என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கணும். உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் அனுப்பி வைங்க. கண்டிப்பாக அப்பா நம்மளுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றி தருவார். நான் சொன்ன மாதிரி சாய்ராம், எப்பயுமே ஒரு கூட்டு பிரார்த்தனைக்கு மிகப்பெரிய சக்தி இருக்குது. அந்த பிரார்த்தனை நமக்கு மட்டுமல்ல, பலருக்கு பல நன்மைகளை கொடுத்து கொண்டு இருக்கிறது. அதை உணர்ந்தவர்கள் உண்மையிலே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நீங்களும் இந்த கூட்டு பிரார்த்தனையெல்லாம் கலந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு மாலை 6 மணிக்கு நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். அப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் பாபா முன்னாடி உட்காந்து, பாபா அங்கே வைக்கிற எல்லாருடைய பிரார்த்தனை நிறைவேறணும்னு சொல்லி நீங்களும் அந்த கூட்டு பிரார்த்தனையில் கலந்து கொண்டு அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அதே போல் வருகின்ற 6ஆம் தேதி ஸ்ரீ ராமநவமி பாபாவோட பிறந்த நாளாக நாம் கொண்டாட போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் இந்த பிறந்த நாள் விழாவில் கலந்து கொண்டு அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். காலை 9 மணிக்கு லட்சுமி குபேர பூஜை, 12 மணிக்கு ஆரத்தி, அதுக்கப்புறம் அன்னதானம், மாலை 4 மணிக்கு பல்லக்கு ஊர்வலம், ஈவினிங் ஆரத்தி, அதுக்கப்புறம் இன்னிசை கச்சேரி. இதுதான் நம்மளுடைய நிகழ்ச்சி நிரல். இதில் எதுலையாவது ஒன்று நீங்கள் கலந்து கொள்ளலாம். இந்த பல்லக்கு ஊர்வலத்தில் குழந்தைங்களெல்லாம் பாபா வேஷம் போட்டுக்கின்னு இந்த நகர் முழுவதும் சுற்றி வர போகிறாங்க. எனவே நீங்கள் கண்டிப்பாக இதில் கலந்து கொண்டு அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அப்படி கலந்துக்க முடியாதவர்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க பெயர்கள் அனுப்பி வைங்க. நம்ம லட்சுமி குபேர பூஜையில் உங்கள் குடும்பத்துக்காகவும் பிரார்த்தனை பண்ணலாம் சாய்ராம். இன்றைக்கி ஒரு ரொம்ப விஷயம் பேச போகிறதில்ல. கூட்டு பிரார்த்தனையால் ஒரு சகோதரி பலன் அடைஞ்சாங்க. அதை மட்டும் நம்ம கேட்டுட்டு வந்துடலாம். அதுக்கப்புறமா அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசலாம் சாய்ராம். ஏன்னா நம்ம கூட்டு பிரார்த்தனை பண்ணுறோம், இது பலன் கிடைக்குமா கிடைக்காதா, இந்த சந்தேகம் இருக்குல்ல, இந்த சந்தேகம் கண்டிப்பாக வேண்டாம். கண்டிப்பாக அதுக்கு நல்ல பலன் கிடைக்கும்.
சாய்ராம். ரொம்ப thanks sir prayer பண்ணினதுக்கு. ஆக்சுவலாக நேற்றுக்கு ஆப்ரேஷன் தியேட்டர் வரைக்கும் போயிட்டோம். அனஸ்தீஷியாலாம் கொடுத்துட்டாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாபா காப்பாற்றிட்டாரு. அந்த புண்ணும் ஆறி போயிடுச்சு. ஸோ அதனால் டாக்டர் ஆப்ரேஷன்லாம் எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க சார். நேற்றுக்கு ராத்திரி வந்து டிஸ்சார்ஜ் ஆனோம். 12 மணி ஆயிடுச்சு. அதான் உங்களுக்கு நான் மெசேஜ் போட முடியல. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நான் உங்களை பார்த்தது கூட கிடையாது. பட் எங்களுக்காக ப்ரேயர் பண்ணினதுனால எங்களுக்கு பூர்ணமாக குணமடைகிறதுக்காக மாத்திரை மருந்தெல்லாம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி சார். நான் கண்டிப்பாக சென்னை வந்தீங்கன்னா நான் உங்களை எப்போ பார்க்க முடியுமோ கண்டிப்பாக வந்து பார்க்குறோம் சார். ரொம்ப நன்றிங்க. உங்கள் உதவியை நாங்கள் மறக்கவே மாட்டோம். எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தவே பத்தாதுங்க. சாய்ராம்.
உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காக, ஒரு புண்ணு இருக்குது, ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்ட்டு அவங்க அந்த ஆப்ரேஷன் வேணாம்னு நினச்சாங்க. இருந்தாலும் நான் பாபா கிட்ட வேண்டிக்கிறேன், பாபா அந்த ஆப்ரேஷன் இல்லாமல் நீங்கள் குணப்படுத்தணும். ஏன்னா ஆப்ரேஷன் பண்ணால் சிக்கல், தன்னாலேயே நீங்கள் குணப்படுத்தணும். ஏதோ ஒரு சூழ்நிலையில் அவங்களுக்கு அந்த டாக்டர்கிட்ட போயிருக்காங்க, டாக்டர் எல்லாம் ஆப்ரேஷன் பண்ணணும், கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ணால் தான் சரியாகும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நான் பாபா கிட்ட வேண்டிக்கிறேன், பாபா இதை கண்டிப்பாக குணப்படுத்தி கொடுங்க. ஆப்ரேஷன் பண்ணுறது டாக்டரோட கடமை, ஆனால் அது இல்லாமல் நீங்கள் குணப்படுத்தி காமிச்சா தான் நீங்கள் இருக்கிறீங்கன்றதை இந்த உலகம் நம்பும், இந்த மக்கள் நம்புவாங்க. இதே நான் பாபா கிட்ட வேண்டியேன், ஆப்ரேஷன் இல்லாமல் முடிஞ்சேன். ஆனாலும் நம்ம மனுஷனுக்கு ஒரு பயம் இருக்குல்ல, அவங்க டாக்டர்கிட்ட போயிருக்கிறாங்க, ஆப்ரேஷன் நாள் குறிச்சிட்டாங்க, அனிசிசி அதாவது மயக்க மருந்து கொடுத்துட்டாங்க. ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே போகும்போது தான் சார் பாபா ஒரு பெரிய மிராக்கிள் பண்ணுறாரு. ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த அவங்களுடைய ரிப்போர்ட் எடுத்து பார்க்குறாங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலையை பார்த்தா அந்த புண்ணு சுத்தமாக இல்லையா, சுத்தமாக ஆறி போயிருக்கான். இதுக்கு எதுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்? ஆறி போன புண்ணை எதுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்? எனவே அந்த ஆப்ரேஷன் அப்படியே நின்று போச்சு. அவங்க மயக்க நிலையிலே வெளியே கொண்டு வந்துட்டாங்க. டாக்டர் வந்து ஒரு பெரிய ஆச்சரியமாக சொன்னாங்களாம், ஆப்ரேஷனே தேவையில்லாம, அதுக்கு எல்லாம் புண்ணு சரியாயிடுச்சு, அந்த இன்னும் சரியாகிறதுக்கு மருந்து மாத்திரையிலேயே நம்ம செலவு சரி பண்ணிடலாம், இதுக்கு ஆப்ரேஷன் தேவையில்லைன்னு சொல்லி அவ்வளோ சந்தோஷமாக பாபா சொல்லி வச்சிருக்கிறாரு. டாக்டர் சொன்னோன்னா இவங்க முதல்ல நினச்சது நம்மளுடைய பிரார்த்தனையாக தானா. உண்மையிலே கூட்டு பிரார்த்தனைக்கு அவ்வளோ பெரிய சக்தி சாய்ராம். ஆப்ரேஷன் தேட்டர் உள்ளே போனவங்கள ஆப்ரேஷன் இல்லாமல் வெளியே கொண்டு வர்றது தான் கடவுள் இருக்கிறார் என்பதை நாம் நம்பக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஆப்ரேஷன் பண்ணி அது குணமானால் அது டாக்டர் பண்ணுறது. ஆப்ரேஷன் சொல்லி மயக்க மருந்து கொடுத்து அதுலேருந்து மீண்டு வெளியே வராங்கல்ல, அதுதான் கடவுள், அதுதான் சத்குரு, அதுதான் கூட்டு பிரார்த்தனையோட மகிமை. எனவே நம்ம கடைசி நிமிடம் வரைக்கும் நம்பிக்கையாக இருக்கும். நான் சொல்லுவேன்ல, கடைசி நிமிடம் வரைக்கும் நம்பிக்கையாக இருங்க. நமக்கு என்ன நினைப்போம்னா, ஆப்ரேஷன் மயக்க மருந்து கொடுத்துட்டாங்க, இதுக்கப்புறம் கடவுள் நம்மளை எங்கே காப்பாற்ற போகிறா, இப்படி ஒரு சந்தேகம் வரும்ல நமக்கு. ஆமாம், மயக்க மருந்து கொடுத்துட்டு உள்ளே போயிட்டாங்க ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே, இதுக்கப்புறம் எங்கே நம்ம கடவுளை காப்பாற்ற போகிறான்னு ஒரு சந்தேகம் வருவது எல்லாருக்குமே ஒரு பயம் வர்றது இயற்கை. ஏன்னா நம்மளாம் மனிதர்கள் தானே. நான் சொல்லுவேன், அதான் கடைசி நிமிடம் வரைக்கும் எது நடந்தாலும் சத்குரு நமக்கு நல்லது செய்வார் அப்படி ஒரு நினப்போடு இருங்க. கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் சத்குரு மிகப்பெரிய நல்லது மட்டும்தான் செய்வார். இதை நல்லா புரிஞ்சுக்கணும் சாய்ராம். எனவே பாபா கிட்ட நான் மன்றாடி வேண்டிக்கிறேன், பாபா உங்களை நாங்கள் பரிபூர்ணமாக நம்புகிறோம், எங்களுக்கு கடைசி நிமிடம் வரைக்கும் உங்கள் மேலே நம்பிக்கை வச்சுருக்கிறோம். தயவு செஞ்சு கடைசி நிமிடம்லாம் வேண்டாம், எங்களுக்கு முதல்ல எங்களுக்கு சரி பண்ணி கொடுங்கன்னு தான். ஏன்னா ஒரு மனுஷங்களுக்கு ஒரு பயம் இருக்கும்போது திக்கு திக்குன்னு இருக்குல்ல, அந்த பயம் இல்லாமல் எங்களுக்கு முன்னாடியே சரி பண்ணி கொடுங்க. உங்கள் மேலே நாங்கள் பரிபூர்ணமாக நம்பிக்கை வச்சுருக்கிறோம். அந்த சாய் சகோதரி குடும்பத்துக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை சொல்லிடுறேன். அந்த இருக்கிற அந்த பொண்ணும் சரியாயிடும் அப்பாவோட ஆசீர்வாதத்தோட. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.